வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே ஜெயிலை விட்டு வெளியே வந்துட்டாருங்க. என்னடா சொல்ற, எஸ்எஸ்கே ஜெயிலை விட்டு வெளியே வந்துட்டாரா? அவர் வெளியே வந்தால் சும்மா இருப்பாரு, பரபரப்பாக நிறைய விஷயமெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாரு. எஸ்எஸ்கே பயத்தில் ஒரு பக்கம் கூனி குருவி போய் நின்று இருக்காரு. ஏன்னா வெளியே வந்துட்டாரு. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவுக்கு எதிராக திரும்ப எவிடன்ஸ் நம்ம கௌதம் கலெக்ட் பண்ணிட்டாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே ஏன் சொத்தவா எங்களுக்கே தெரியாம என்கிட்ட இருந்து ஆட்டை போட போற, இது கவர்மெண்டோட ஒரு ஸ்கீம், இந்த விஷயத்துல நீ விளையாடி இருக்க, இதுல இருந்து என் சொத்தை நீ திருடுறதுனால எனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை, இதே இடத்துல நான் மீண்டும் கேஸ் போட்டு இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் நாங்கள் நோண்ட ஆரம்பிச்சோம்னா பிரச்சனை உங்களுக்கு தான், தலைவலி, அப்புறம் நீங்க தான் ஒரு பக்கம் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. மறுபக்கம் சொல்ற இப்படி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல வேற ஏதோ பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்துதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல்ல இப்போதைக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் ஆசைப்பட்ட மாதிரி திரும்ப மேல் கேஸ் போடுறாரு. இதனால நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவர் வந்து சதி திட்டம் தீட்டினது, அவரோட சூழ்ச்சி எல்லாமே வெளியே வந்துருச்சு. இதுக்கு மேல கௌதமால எஸ்எஸ்கேவை நீண்ட நாள் வெளியே வச்சிருக்க முடியாது. அவரை ஜெயில தள்ளி கண்டிப்பா அவருக்கான தக்க தண்டனையை வாங்கி தருவாரு. திரும்ப எஸ்எஸ்கே பண்ணது மிகப்பெரிய தப்பு, ஃபோர்ஜரி வேலை. இது வந்து கார்த்தி, பைரவி, அஞ்சலி, தாட்சாயணி இவங்க மொத்த பேரும் இதில் சம்மந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போட்டு அவங்கள ஒரு பக்கம் ஜெயிலில் தள்ளி அவங்கள சரியான நேரத்தில் சரியான இடத்துல அவங்கள அடிச்சு ஓட விடலாம். திரும்ப அந்த சொத்து நம்ம கௌதம் பேருக்கே வரும். ஆனால் இந்த விஷயத்தை கௌதம் கரெக்டாக பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் ஒரு பக்கம் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்கள கடத்துறதுக்கு நம்ம தாட்சாயணி பிளான் போட்டுருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ரேவதியை கடத்தினா அது மூலியமா இலக்கியாவும் மறுபக்கம் கௌதமும் நம்ம வழி கொண்டு வரலாம். ஒரு வாரம், அந்த ஒரு வார டைமுக்குள்ள இவங்க எந்த ஒரு கேஸு நம்ம மேலே போட்டால் மட்டும்தான் அது செல்லுபடி ஆகும். அந்த ஒரு வாரம் கழிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழலில் தள்ளப்பட்டு இருக்கு. இந்த சமயத்தில் கரெக்டாக அந்த ஒரு வாரம் நம்ம ரேவதியை கடத்தி வச்சா அதை மிரட்டி மிரட்டி நம்ம அந்த ஒரு வாரத்தை ஓட்டிடலாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனை நமக்கு வராது, இந்த சொத்தும் கார்த்தி பேருக்கு கரெக்டாக மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. அது கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. ஆனால் இப்படி நடக்குமா, இது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள் நடுவில் நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதமோட அப்பா எஸ்எஸ்கே தான் அப்படின்ற விஷயம் ஜானகிக்கு தெரிய வந்துருச்சு. இந்த விஷயம் விஜய் அதாவது நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சு வந்தா மிகப்பெரிய ஒரு சுழற்சியே உண்டாகும். அந்த இடத்துல பூகம்பமே வந்துடும். போயும் போயும் எஸ்எஸ்கே தான் என் அப்பா, நான் கேடு கெட்டமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பல கோபம் ஒரு பக்கம், பல வெறுப்பு வந்துடும். அந்த வெறுப்பு கோபம் இது எதுவுமே வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு வழிதான். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ஜானகி, ரேவதி, இலக்கியா இவங்க மூணு பேருக்குமே தெரியும் இப்போ எஸ்எஸ்கே தான் தான் அப்பான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயம் கௌதமுக்கு தெரியக்கூடாது. ஆனால் கௌதம் கரெக்டாக இலக்கியாவும் ரேவதியும் பேசின அந்த நேரத்தில் உள்ள வராங்க. இந்த சமயத்தில் நம்ம கௌதம் காதுல அந்த வார்த்தை விழுந்துருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. கௌதம் எங்க போவாரு என்ன ஆவாருன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனுக்கு நான் புள்ளையா பிறந்துட்டேனே, இதுதான் நான் பண்ண சாபம், இதனால தான் என்கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்லாம இருந்தீங்களா, உங்களை கொல்றதுக்கு இதனால தான் அவர் தீவிரமா முயற்சி பண்ணிருந்தாரா, அவருக்கு நான் தான் அவரோட புள்ளன்ற விஷயம் தெரிய வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்புவாரு. அப்போ வந்து நம்ம ஜானகி மறுபக்கம் ரேவதி எல்லாருமே இந்த விஷயம் எதுவும் தெரிய வரல, அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது, இது முற்றிலும் நமக்கு மட்டும் தான் தெரிஞ்ச விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இங்க மேலும் மேலும் வேற எதனா பிரச்சனை வருமா, இது எப்படி நடக்க போகுது, எந்த விதத்துல கூட்டின்னு போக போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம டைரக்டர் புது புது பிரச்சனையை புது புது விதமா கொண்டு வந்துட்டே இருக்காரு. இந்த பாதையில வரும்போது கல் முள்ளு எல்லாமே இருக்கும். ஆனா அது எப்படி நாம கடந்து போறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் தீர்வாமிங்க. அது போலதான் எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், கண்டிப்பா நமக்கான காலம் நமக்கான வெற்றி வரும், வராமலாம் போகாது. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால பொறுத்திருந்து இந்த பூமி ஆளணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க இருந்து ரேவதியை அடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லலை, நீ கேடு கட்ட அந்த எஸ்எஸ்கே வந்தா அப்பவே அவனை எதை நான் பண்ணிட்டு இருப்பேன், இது என் பிள்ளைக்கு தெரிய வந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா, என் புள்ள தாங்குவானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. போயும் போய் அந்த எஸ்எஸ்கே கிட்ட ஏமாந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க நான் என்ன பண்ணட்டும், அந்த நேரம் அந்த காலம் அந்த வயசு எல்லாமே என்னை தடுமாற்றத்துல தள்ளி விட்டுருச்சு. அந்த தடுமாற்றத்துல இருந்து என்னால மீள முடியல. அதுக்கப்புறம் நீ தான் எனக்கு வாழ்க்கை துணையா இருப்பேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் நாடி வந்தேன். ஆனா நீ என்ன அனுப்பி விட்டுட்ட, அதுக்கப்புறம் அந்த குழந்தையாவது எடுத்து நீ வளர்த்தல, அது வரையும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னை அனுப்பி வச்சதுக்கு காரணம் என்ன, நீ யாருன்னு சொல்லிட்டு என்கிட்ட உண்மையை சொல்லலை. அவனை உண்மையை சொல்லியிருந்தா உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் வச்சு பண்ணி பார்க்கலாம் தான் சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனா நீ உண்மையை சொல்லலை, அதனாலதான் கோவப்பட்டு அந்த ஆத்திரத்துல இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்தேன். அந்த தவறான முடிவு இப்போ எல்லாருக்குமே ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனையை வந்து முடியும்னு சொல்லிட்டு சத்தியமா எதிர்பார்க்கல. இதுக்கு மேல மேலும் மேலும் இந்த பிரச்சனையை அதிகமாக்க நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதிகமாக்க விரும்பல. ஆனா இருந்தாலும் நம்ம எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் கௌதம் தன்னோட புள்ளன்ற விஷயம் இன்னும் தெரிய வரல. தெரிய வந்துச்சுன்னா எஸ்எஸ்கே சும்மா இருக்க மாட்டாரு. டேய் நீ என்னோட பையன்டா, என்னோட ரத்தம்டா, என்ன மாதிரி தான்டா இருக்கணும், நீ ஏன்டா இப்படி இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி எல்லாம். அந்த சமயத்துல பேசவும் முடியாம ஒரு பக்கம் மௌனமே சிறந்துன்னு சொல்லிட்டு மௌனமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மௌனத்துல தள்ளப்படுவாங்களா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற முழு வீடியோவை தான் நம்ம சேனல்ல பார்க்க போறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.